உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ஆல்மோஸ்ட் நியர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எதை நோக்கி தொடர்ந்து செயல்பட்டா அதை ஜெயிக்கலாம், எதுலெல்லாம் கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு போன்ற விஷயங்கள். முக்கியமா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும், கன்னிராசிக்காரர்கள் எது எதுல ஜாக்கிரதையா இருக்கணும், என்னெல்லாம் பண்ணா உங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். அவ்வகையில முக்கியமான விஷயமாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், நண்பர்களே, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. நல்ல வேலைக்கு குரு பகவான் இப்போ உங்களுக்கு பதினொன்னுல இருக்கார். எதுல இருக்காரு? கடகத்துல. உங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி இந்த இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்துல கடைசி சீன்ல இந்த நடராஜருடைய நிழல் இப்படி வரும், அந்த நிழல் மேலேயே ஓடுவாங்க ஹீரோ ஹீரோயின்லாம். அந்த மாதிரி இதுல ஓடி போய் போஷிக்கிறது உங்க சாமர்த்தியம். நண்பர்களே, என்னைக்குமே இந்த இந்த கொஞ்ச நேரம் தான். திரும்ப டிசம்பர் இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் குரு பகவான் மீண்டும் பத்துக்கு வந்துருவார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். Be most most careful during this time. குரு பகவானுடைய இந்த மோசமான இந்த திருஷ்டி, அதாவது பார்வை பயிற்சி, பத்தாம் இடத்து பயிற்சி உங்களுக்கு பதவியை இழக்க செய்யும் நண்பர்களே. யாரா இருந்தாலும் சரி, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய பீரியட் தான். அப்போ இதுதான் நீங்க அலர்ட்டா இருக்க வேண்டியது. அடுத்த முப்பது நாள்ல இந்த கேப் ஜம்ப் பண்ணி வேற கம்பெனிக்கு போறீங்க பாத்தீங்களா, அதான் ஆக்டிவிட்டி நம்பர் ஒன். பதினொன்னாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஏழாம் பறவையாக ஐந்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது சனீஸ்வரனுடைய இடம். ஏழாம் இடம் என்பது சனி. அந்த இடத்துலதான் உங்க சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை, காதல், மகிழ்ச்சி, வெளிநாட்டு பயணம் எல்லாத்தையும் இந்த சனி பகவான் தர்றார். அது அத்தனை இந்த சனி பகவான் பார்த்துறார். யார்? குரு பார்த்துறார். ஒரே தூக்கா தூக்கி மேல வச்சிடறாரு. ஸோ அப்போ ஃபாரின் போற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தயவுசெய்து ஃபாரினுக்கு மூவ் பண்ணுங்க. தயவுசெய்து விசா போன்ற விஷயங்கள்லாம் நீங்க இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. இதை நீங்க பண்ணீங்கனாலே போதும், வேற எதுவும் பண்ண தேவையில்ல. நண்பர்களே, இந்த குரு பகவானுடைய உச்சம் என்பது சாதாரண விஷயமா உங்களுக்கு தோணும். அது மிகப்பெரிய விஷயங்க. அது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய விஷயம். ஏனென்றால் பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம். குரு யார்? உங்களுக்கு நாலு ஏழு கூடியவர். ஏழு கூடியவர் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானம் அடையும் பொழுது நண்பர்கள் மற்றும் பார்ட்னர்ஷிப்னால் கிடைக்கின்ற லாபங்கள் எல்லாம் வருகிறது.
அதே நேரத்துல ஏழாம் இடத்துக்குடையவன் பா பார்ட்னர்ஷிப்ல உச்சம் பெறும் பொழுது, ஏழுக்குடையவர் உச்சம் பெறும் பொழுது பிரிந்து போன திருமண வாழ்க்கை ஒன்று சேர்கிறது. நிறைய பேர் இப்பதான் டைவர்ஸ் அப்ளை பண்ண சார், எனக்கு ஒய்ஃபுக்கும் டேர்ம்ஸே சரியில்லை சார், என்ன பண்றதுனே தெரியல சார். கவலையப்படாதீங்க, குரு பகவானுடைய பொன்னான அருளாலே உங்களுக்கு அதெல்லாம் சரியாயிடும். பதினொன்று ஏழு கூடையவர் உச்சம். அப்ப காதல் அப்படி கரபுரண்டு ஓடும். என்னன்னே தெரியல சார், இப்பெல்லாம் என் ஒய்ஃபை பார்த்தா சந்தோஷமா இருக்கேன், நாங்க ரெண்டு பேரும் மனமகிழ்ச்சியா பேசிக்கிறோம், சந்தோஷமா கைவீசி நடந்து வரோம். வாழ்க்கையில அதுதாங்க தேவை. நான் இப்ப கூட தம்பிட்டு சொன்னேன், நம் நிம்மதியை கெடுத்துக்கொள்ளும் ஒரு விஷயம் கூட நம்ம வீட்டுக்கு வேண்டாம். வாழ்க்கையில நமக்கு எதை பார்த்தாலும் ஆசையா தான் இருக்கும். கனடா போய் பொழைக்கலாம்னு தோணும், அமெரிக்கா போய் பொழைக்கலாம்னு தோணும். ஏன் இப்ப இருக்கிற வருமானம் கம்மியா, நல்லா தான் இருக்கேன். ஏன் இப்ப இதுல மிச்சம் பண்ண முடியாதா, நல்லா தான் பண்ணலாம். இப்ப எதுக்கு அங்க போய் புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு? சார் நீங்க ஒண்ணு புரிந்து கொள்ளுங்கள், புலிக்கு வாலாக இருப்பதை விட எலிக்கு தலையாக இருக்கலாம். நான் இருக்கிற கம்பெனிலே எனக்கு நல்ல வருமானம் வருது, நான் இருக்கிற கம்பெனிலே ஜாலியா இருக்கேன், எனக்கு எதுக்கு புது கம்பெனி என்பதை ஏழாம் இடத்து குரு பகவான், ஏழாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு உணர்த்துவார். இந்த பார்ட்னர்ஷிப்பு, இந்த டைப்பை எனக்கு நல்லா தான் போகுது, நான் ஏன் டைப்பை மாற்றணும், நான் ஏன் பார்ட்னர்ஷிப்பை மாற்றணும் போன்ற எண்ணங்கள் உருவாகிறது. ஏழுக்குடையவன் பத்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் நான்காம் இடம். நான்காம் இடத்தை இவர்கள்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா நெக்ஸ்ட் லெவல் ப்ரமோஷன் என்பது ஏற்படுகிறது. வாழ்க்கையிலே இந்த நெக்ஸ்ட் லெவல் ப்ரமோஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். நான் ஜூனியர் இன்ஜினியராக இந்த கம்பெனிக்கு வந்தேன், இன்னும் ஜூனியர் இன்ஜினியராகவே இருக்கேன். நான் என்னைக்கு இன்ஜினியர் ஆகி, சீனியர் இன்ஜினியர் ஆகி, அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகி விடிஞ்சிருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நாலு கோடி உச்சம் பெறும் பொழுது இந்த பாஸ் தான் தரல, பாஸுக்கு பாஸ் ஆகுது நமக்கு தருவாரா, பாஸுக்கு பாஸ் ஆகுது நமக்கு ப்ரமோஷன் தருவாரா? கண்டிப்பா தருவார். நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகிறது. நாலுங்கிறது வீடு மாடு மனை. புதுசா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குவீங்க. கன்னிராசிக்காரர்கள் ஒரு வரியில சொல்லணும்னா டிசம்பர் இருபத்தொன்னுக்குள்ள புதிய வேலை, புதிய வீடு, புதிய கண்ட்ரி, பிழைப்பதற்கான எல்லா வழிகளும் கொடுத்துட்றாரு குரு பகவான். ஜஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது ஃபோக்கஸ், ஃபோக்கஸ், ஃபோக்கஸ். நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். அல்லாம ரொம்ப கஷ்டம். நீங்க இது கிடைக்கிறதும் கஷ்டம், அண்ட் ஆல்சோ உங்களுக்கு இது நடக்கிறதும் கஷ்டம். காரணம் என்னவென்றால் இருபத்தொன்னுக்குள்ள விட்டுட்டீங்கன்னா திரும்ப குரு பத்துக்கு வந்துருவார். பத்துக்கு குரு வந்தா வேலை போயிடும். திரும்ப ரிப்பீட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து மீண்டும் அதே கம்பெனி, அதே மேனேஜர், அதே பதவி இழப்பு. இது நடந்தே தீரும். வந்தா சுட்டா வந்தா ரிப்பீட்டு, அந்த மாதிரிதான். இந்த நேரத்துக்குள்ள திரும்ப அதுக்குள்ள பழச்சுக்கோங்க, இல்லைன்னா திரும்ப அது மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தருகின்ற பொன்னான அருளாலே உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால உச்சம் பெற்ற குருங்கிறதுனால ரொம்ப நாளா ஐவிஎஃப் பண்ணவங்க, ஐவிஎஃப் பண்ணவங்களுக்கெல்லாம் கூட குழந்தை பிறந்துரும். கன்னிராசிக்காரர்கள் குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்தி, சந்தான பிராப்தி.
இதெல்லாம் தரக்கூடிய இந்த குரு பகவான் கன்னிராசிக்காரர்கள் இந்த ஐந்தாம் இடத்தை உச்சம் பெற்ற இந்த குரு பார்க்கும் பொழுது புத்திர சந்தானம் என்பது கன்ஃபார்ம் ஆகிறது. ஐவிஎஃப் பண்ண வேண்டாம், ஐயுஐ பண்ண வேண்டாம், நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், கன்னிப்பாக குழந்தை பிராப்தி உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள நடக்க வேண்டியதை ஏன் பார்க்கணும்? அதான் முக்கியமான விஷயமே. அதான் என்ன காரணம், அதுல பார்க்க வேண்டியதுக்கு என்ன இருக்கு நண்பர்களே? மிக முக்கியமான விஷயம் எல்லாம் இதுலதான் அடங்கி இருக்கு. காரணம் என்னவென்றால், குரு பகவான் இந்த டிசம்பர் இருபத்தி ஒண்ணு வரை மட்டுமே கடகத்தில் எழுந்தருளுகிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மிதுனத்துக்கு பெயர்ந்து விடுகிறார் இந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. அவர் மீண்டும் மிதுனத்துக்கு வந்து வந்த பின்பு பலன்கள் எல்லாம் குறைந்துவிடும். காரணம், அது உச்சம் பெற்ற குரு இப்ப நார்மல் குரு ஆயிட்டார். பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதுதான். பாயிண்ட் நம்பர் டூ என்னன்னா, நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை மட்டுமே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். எப்படி வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார்? வக்ர நிவர்த்தி அடைந்த இந்த சனி பகவான் பல நன்மைகளை தரப்போகிறார். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகுதான் நடக்கிறது. ஏன்னா சனியும் பேக் டு ஹோம் வந்துட்டாரு, குரு அதிச்சாரம் பெற்றவர் பேக் டு ஹோம் வந்துட்டாரு. சோ அப்போ இந்த ரெண்டு விஷயமும், இதுல முக்கியமான விஷயமே நான்கு கிரகங்கள் செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சுக்கிரனோடு சூரியனோடு புதனோடு எல்லாரும் சேர்ந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட விருச்சிகத்தில் சென்று அமர்ந்து விடுகிறார்கள். இந்த எல்லாரும் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பல பேருக்கு பல விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு இடத்துல ஒருத்தர் இருந்தாலே ஒரு மாதிரி, நான்கு பேர் இருந்தா என்ன ஆகும்? அப்படியே பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினாறு பதினேழு தேதிக்கு அப்புறம் எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வந்துருச்சுங்க. எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வரும்போது என்ன ஆகும்? தனுசுங்கிறது இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். இங்க நான்கு பேர் வந்திருக்கும் போது பலவிதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நாலு பேர் அள்ளித்தர போறாங்க. அப்ப டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இந்த நான்கு கிரகங்கள் விருச்சிகத்துக்கு வருவதும் பிறகு தனுசுக்கு போவதும், குரு பகவான் கடகத்திற்கு வருவதும் மீண்டும் மிதுனத்துக்கு போவதும், சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதுமாக இத்தனை முக்கிய விஷயங்களை இது தாங்கி இருக்கிறது. இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், நான் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லணும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற எதுலையும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. டிஸ்ட்ராக்ட் தான் உலகத்துல பெரிய ப்ராப்ளமே. நான் போயிட்டே இருந்தேன், திடீர்னு எதையோ ஒன்று காமிச்சு ஆசை காமிச்சு இந்த பக்கம் கூட்டு போயிட்டான். ஒரே ரூட்ல போகணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.